இந்த வீடியோவை நீங்க பாக்குறதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்குங்க. யாராவது ஒருத்தர் இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கே குழந்தை பேர் வந்து தள்ளி போயிருக்கும், அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கோவிலை சுத்தி வந்து அம்மன் காலடியில வச்ச லெமனை கொடிமரத்தடியில உட்காந்து கணவன் மனைவியா சாப்பிட்டா 10 மாசத்துல குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நானும் கல்யாணம் ஆன புதுசுல குழந்தை பேரு தள்ளி போனதுனால இந்த கோவிலுக்கு வர சொல்லி எங்க பிரின்சிபல் மேடம் சொன்னாங்க. சோ அதனால நான் இந்த கோயிலுக்கு வந்து அதே மாதிரி லெமனை சாப்பிட்டு தொட்டில் கட்டிட்டு ஒரு 9 சுத்து இந்த கோயிலை சுத்திட்டு வந்தேன். முதல் வாரம் சுத்திட்டு வரும்போதே எனக்கு குழந்தை வந்து நின்னுட்டா. கரெக்டா 10வது மாசத்துல இங்க தொட்டில் கட்டின மாதிரியே நான் எங்க வீட்டுல தொட்டில் கட்டிட்டேன். அதுதான் இந்த கோயிலோட ஐதீகம். இந்த கோயில்ல வேண்டிக்கிட்டு குழந்தை நின்னுச்சுன்னா இந்த கோவில்லயே வளகாப்பு 5ஆம் மாசம் செய்வாங்க. 8 வருஷம் கழிச்சு இதே அம்மா கிட்ட வந்து நானு குழந்தைக்காக கேட்டப்போ வேண்டி அதே மாதிரி பிறந்த பாப்பா தான் இவங்களும். ஐசன் என்னோட சொந்த.